தம்பி மகி, வாப்பா, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேண்ணா. என்னண்ணா இந்த பக்கம்?
அங்கே போய் பேசலாம். அக்கா பையனுக்கு அட்மிஷனுக்காக வந்திருக்கேன்ப்பா.
கோர்ஸ் சூஸ் பண்ணிட்டீங்களாங்கண்ணா?
இல்லைப்பா, இன்னும் கன்ஃபியூஷனில் தான்ப்பா இருக்காங்க.
அண்ணா, என்ன கோர்ஸ் படிக்கிறோம் அப்படிங்கிறத விட, அது எந்த லாங்குவேஜ்ல படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா, ஒரு பெர்சன் அவங்க தாய்மொழியில படிச்சாங்க அப்படின்னா, அவங்களுடைய சிந்தனை திறன்ங்கிறது அதிகரிக்கும். அப்படி சிந்தனை திறன்ங்கிறது அதிகரிச்சு அப்படின்னா, அவங்க எந்த துறையில இருந்தாலும் சிறந்து விளங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்கண்ணா, நம்ம தமிழ் மொழிய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏஐயா இருக்கட்டும், சாஃப்ட்வேர் கோடிங்கா இருக்கட்டும், தமிழ்லயே படிக்கலாம். இப்ப நம்ம டிஎன்பிஎஸ்சி நடத்துற கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல எல்லாத்துலயுமே தமிழ் தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கு. கடைசியா தமிழ் படிச்சாலும் வேலை இருக்கு, தமிழ்ல படிச்சாலும் வேலை இருக்கு.
அப்போ நல்லா படித்தா மட்டும் போதுங்கிறப்பா.